உயரதிகாரிகளின் தகுதி அப்ரூவலின் பிரகாரம் நான் வேலை பெற்றுக் கொண்டேன் முதலில் அங்கே இருந்து வந்த சேர்க்குல அனுப்பப்பட்ட விஜயம் இவருக்கு இவதி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்னெடுக்கப்பட்டதில் பஞ்செண்டாம் மாசம் பதினாலாம் தேதிக்கு முன்னெடுக்கப்பட்டு ஓய்வூதிய உரித்துள்ளதாகவும் நிரந்தர நியமனம் தீர்ப்பு ஆகவும் வழங்கப்பட வேண்டும் அந்த காலத்தில் இருந்தே அவர்களுடைய சலரையும் அந்த காலத்திலிருந்து போடும்படியும் சேர்க்குளர் அனுப்பப்பட்டது அந்த மஞ்சள் கலர் பழுப்பு நிறத்திலே இருந்த மும்மொழித்திலும் இருந்த சேர்க்குளரை நான் இந்த ரெண்டு கண்களாலும் பார்த்து வாசிக்கிறோம் அந்த நேரத்திலே நமது வடக்கு ஆளுநராக இருந்தவர் மிஸ்டர் சந்திரசிரி அவருடைய செயலாளராக இருந்தவர் மிஸ்டர் இளங்கோவர் அந்த காலத்தில் இருந்த கண்டிப்பாக மிஸ்டர் பந்துல குடவத்தர் இதர்கள் எல்லாம் தான் அந்த கடிதம் அனுப்பப்பட்டது சேர்க்குளர் இருந்தது நாங்கள் மூவரும் ஒரு மேடையில் உட்கார்ந்து இருந்த நாங்கள் மேசையில் இளங்கோசரும் செக்ரட்டரி சாரி ஆளுநர் சந்திரசிரியும் நானும் அப்ப நான் சொல்றேன் எழுதுங்கள் எனக்கு ஓய்வூதியம் ஒழித்து போதும் வாசிக்க முடியாத சூழ்நிலையில இளங்கோ சார் கடிதத்தில் இரண்டாயிரத்தி ஆறுக்கு எழுத விடாமல் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி ஏழுக்கு எழுதுங்கள் சார் என்று சொல்லி எழுதி அந்த பதினாலு நாட்கள் பின்னணுக்கப்பட்ட நான் டென்த்து குடிக்குடி அச்சவளாக இருக்கிறேன் ஒன்று

தெய்வேந்திரம் அவர்களால் எங்களுடைய மாதானா கல்வி அமைத்துக்கு ஒரு கடிதம் நிறுப்பப்பட்டது அதிலே இந்த குறிக்கப்பட்ட சர்விஜர் ராவதரசு கல்யாணிய ஆசிரியருக்கு ஆசிரியர் உதவியான நியமனம் வழங்கும்படியும் அத்துடன் கொழும்பு இதுபாயா இன்ன இலங்கை இதிரியாசியறிய இந்த கருதத்தின் பிரகாரம் குறிக்கப்பட்ட ஆசிரியருக்கு முறையான நியமன கட்டத்தினை வழங்க வேண்டும் என்றும் கண்டு அந்த முறையான நியமன கட்டம் என்பது சில அசிஸ்டன்னோ விட்டவுட் பென்ஷனோ அல்ல ി ഇളങ്ങി പോ അങ്ങോട്ട് അലവ് പോയിട്ട് ഒരു ഡോക്ടർ அப்போ எனக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒக்டோபர் மாதம் எனக்கு திரி டூ நியமனம் எழுதப்பட்டது ஏழில் இருந்தே முத்தியிட்டு செயல்படும் வண்ணம் எழுதப்பட்டது அதன் பிரகாரம் எனக்கு இன்று வரையும் அந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி ஏழில் இருந்து எழுதப்பட்ட திரி டூவிக்கான சம்பள நிலுவையில் நான் வணங்குகின்ற அன்னை பத்ரகாதி மீது ஆணையிட்டு கூறுகிறேன் சார் ஒரு ஐம்பது சதம் கூட எனக்கு வழங்கப்படவில்லை ஒரு ரூபா கூட வழங்கப்படவில்லை ஆனால் ஆசிரியர் உதவியாளராக எழுதப்பட்ட காலத்தில் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அதற்கானது பெற்றுக்கொண்டே தற்போதன ஆனால் இப்போ என்ன நடத்திருக்குது என்று சொன்னால் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவிக்கு கடிதம் எழுப்பப்பட்டிருக்கின்றது நிலுவைகள் அனைத்தும் எங்களால் கொடுத்து தீர்க்கப்பட்டுள்ளது

அனுப்பவும் முடியாது ரிஜிஷ்டர் பண்ணப்பட்ட மனைவி பகலஞ்சி வீரர்கள் போது ஒரு கள்ள மனைவியை கொண்டு வந்து வச்சுக்கொண்டு இதுதான் என் மனைவி என்று கூறுவதார்கள் இதை ஏற்றுக் கொள்ளலாம் சொல் என்னுடைய கடினம் உடற்கடிதம் தான் செல்லுபடியாகும் இது போய் கடிதம் இதையும் வைத்து எல்லாம் செய்து சக்தி நேரத்திலே என்னுடைய இருபத்தி ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட சம்பள நிலுவையை அதாவது வடக்கு மாகாணத்தின் மாபுமிகு பிரதமர் செயலாளர் மிஸ்டர் நிலங்கோவன் அவர்கள் சூறையாக்கியுள்ள கள்ள கையை சுட்டு கையோடல் செய்துள்ள

ஆனால் மனிதந்தன உயருக்கு என் சின்ன இருந்து தெரியும் என்னுடைய இந்த போராட்டங்கள் நிகழ்ச்சிக்கு முன்னால் நடந்தப்படும் கூட தெரியும் அவருடைய ஒரு எலெக்ஷன் டைம்லேயே வந்து என்னம்மா இருபது கருத்திருக்கிறீங்க என்று கேட்டார் நான் சொன்னேன் சார் இப்படித்தான் நான் ஒரு டீச்சர் கொண்டுமே கிடைக்க சார் அப்போ இந்த நிலுவைக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன் நிலுவை மட்டுமில்லை ஒரு ஆசிரியனுடைய ஆரம்ப த்ரீ டூ பேஸிக் கன்ஃபர்மேஷன் லேட்டர் கூட மற்ற வான்பது பிகு சேகரத்தில் அவர்களால் வழங்கப்படவில்லை

Miss Ningalore Doctor, are you a doctor? Yes. You have a department? Yes. I don't involve in your problem? No. This is my duty. I am a teacher. This is my department. This is my problem. Please you don't disturb me. You can go. If you disturb me, I will put the case against you. I told you.

தேவையில் நீங்கள் எனக்கு அந்த கடிதளி தாங்கோ நாங்க உங்கள் சார்பா பாராளுமன்றத்தில் அதுக்கு சிறப்பு குளி இருக்கு பப்ளிக் பட்டிஷன் கொமிட்டின்றே இருக்கு அங்க பெட்டிஷன் போட்டா அவன் உட்பட சகல அரசு அதிகாரிகளை எடுத்து இன்கொரி பண்ணும்